வணக்கம், இது Tamil Wonder channel. இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்தே எப்படி ஆன்லைனில் voter ID card apply பண்ணலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, W W dot N V S P dot in என்ற வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் செய்ததும் நீங்கள் apply online for registration of new voter, இந்த நியூ voter id apply பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணிக்கோங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கிறேன், அட்ரஸை சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கு, அதாவது நான் இந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு வந்து மாற போகிறேன், வேறு ஏரியாவுக்கு மாற போகிறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைம் இதே தான் சேம் தான் புதுசாக வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக அப்ளை பண்ணுறவங்க இங்கே வந்து உங்கள் நேம் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு டேப் கொடுங்க. டேப் கொடுத்தா இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாரி டேப் கொடுத்தா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தமிழில் டை வரும். இதில் சம் கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி எதுனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எதுனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ண கஷ்டமாக ஒன்று இதை வச்சு செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் இங்கே கூகுள் இன்புட்டை கூகுள் இன்புட் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தமிழில் டைப் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த சாஃப்ட்வேரோட லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டும் நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறதுக்கான எப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலேட்டிவ் நேம், அதாவது உங்கள் அப்பா பேர், ம பொண்ணுங்க அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் அப்பா பேர், இல்லை மேரேஜ் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் நேம் இங்கே கொடுங்க. இப்போ எங்கள் அப்பா பேர் நான் கொடுக்குறேன். கொடுத்து டேப் கொடுத்தீங்க ஆட்டோமேட்டிக்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும்.
நெக்ஸ்ட்டு இவங்க வந்து உங்களுக்கு என்னவா இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். சர்நேம்ங்கிறது உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது நேம் இருந்துச்சுன்னா இங்கே கொடுக்க போகிறீங்க. அப்பாவுக்கு வேறு நேம் எதுவும் இருக்குனாலும் கொடுக்கனாலும் கொடுக்கலாம், கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை, பிளாங்காகவே விட்டுருங்க. இங்கே வந்து இங்கே அப்பா பேர் டைப் பண்ணிக்கலாம்னா நான் இங்கே அப்பான்னு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு பொண்ணுங்களாக இருந்தானா ஹஸ்பண்ட் இல்லைனா அப்பா அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இங்கே டேட் ஆஃப் பர்த்து, அதாவது டேட் ஆஃப் பர்த்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏஜாக கொடுக்கணும். எத்தனை இன்றைக்கி டே ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் உங்களுக்கு எந்த என்ன இயர் வருது, என்ன மந்த்து அப்படிங்கிறத கொடுக்க போகிறீங்க. ஸோ இதை கொடுக்குறதோட நம்ம இங்கே இங்கே செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு இங்கே டேட் ஆஃப் பர்த்து கொடுத்தாலே போதும். இங்கே டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துட்டீங்களா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏஜ் எதுவுமே க கன்வெர்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ஜெண்டர் செலக்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய ஹவுஸ் நம்பர், உங்களுடைய ஸ்ட்ரீட் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய வில்லேஜ் என்ன ஊரோ அதை நீங்கள் டைப் பண்ணுங்கள். போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அந்த நேமை கொடுங்க, எந்த ஊர் நேமோ கொடுங்க. உங்களுடைய போஸ்டல் கோடு நம்பர் கொடுங்க, பின்கோடு. நெக்ஸ்ட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கொடுங்க. கொடுத்துட்டு இந்த அந்த அட்ரஸ் தான் வந்து நான் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. எனி சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து வேறு அட்ரஸை கொடுத்துக்கோங்க. இப்போ நான் சேமாக இருக்கிறதுனால தான் நான் இங்கே சேம் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இபிஐசி நம்பர் அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி இங்கே இஷ்யூ பண்ணியிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இங்கே இஷ்யூ பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு அட்ரஸ் சேஞ்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த voter id card நம்பரை இங்கே கொடுக்கணும். புதுசாக அப்ளை பண்ணுறவங்க எதுவுமே பண்ண வேண்டாம், பிளாங்காக விட்டுருங்க. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் மாற்றுத்திறனாளிகள் எப்படின்னா என்னென்ன மாதிரி இருக்கிறீங்க அப்படிங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லாதவங்க விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய இமெயில் id இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே இமெயில் id கொடுத்துக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, உங்கள் மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு இங்கே வந்து உங்களுடைய ஃபோட்டோகிராஃபை வந்து இங்கே அப்ளை அப்லோடு பண்ணுங்கள். இங்கே உங்கள் ஃபோட்டோ அப்லோடு பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களுடைய ஏஜ் ப்ரூஃப் சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோடு பண்ணுங்கள். இங்கே வந்து address proof, age proof certificate என்னென்னலாம் அப்லோட் பண்ணலாம், அட்ரஸ் ப்ரூஃப் என்னென்னோட அப்லோட் பண்ணலாம் இங்கே வந்து நான் கீழே லாஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஊர் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஊரில் இப்போ இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்டேட் இங்கே செ டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டேட் வந்து எந்த டேட் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மேலே உள்ள கொடுக்கப்பட்டுள்ள அட்ரஸில் வந்து நீங்கள் எத்தனை நாளாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் இங்கே கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அந்த அட்ரஸில் நீங்கள் எப் எது வரை வரைக்கும் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க. நான் பிறந்ததுலேருந்தே இருக்கேன் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதே போட்டுருங்க. ஓகேங்களா? நான் வந்து இப்போ பிறந்ததுலேருந்தே இருக்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன். எனக்கு சொந்த வீடுனால நான் அப்படியே போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் வாடகை வீடாக இருந்தீங்க அப்படின்னா எப்போ வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த டேட்டா அதுக்கு அந்த டேட்டு அந்த டேட்டு கொடுத்துருங்க. கொடுத்ததும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீ இப்போ எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஊரை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி இது வந்து என்னைக்கு என்றைக்கு டேட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு போட்டுங்க. நீங்கள் கரண்ட் டேட்னால நீ நான் இன்றைக்கி டேட் அப்ளை பண்ணுறதுனால அந்த டேட் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நீங்கள் ச சப்மிட் கொடுக்க முன்னாடி எல்லாத்தையும் ஒரு டைம் ரீசெக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுத்ததெல்லாம் கரெக்டு தானா, ஏதாவது மிஸ்டேக் விட்ருக்கோமா அப்படிங்கிறத ஒரு டைம் வந்து ஒரு அடிக்கு பல தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சப்மிட் கொடுங்க. இப்போ வந்து எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன், எல்லாம் ஓகே அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் வந்து சப்மிட் கொடுக்குறேன். நீங்கள் சப்மிட் கொடுத்ததும் என்ன வரும் அப்படின்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு voter id card எந்த ட்ராக்ல இருக்குது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் Tamil Wonder சேனலை Subscribe செய்யுங்கள்.